ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் எவ்வளோதான் அன்பு வச்சுருந்தாலும் சில உறவுகள் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டு கடந்து போவாங்க. இப்படிப்பட்டவங்ககிட்டலாம் நீங்கள் இதே மாதிரி நடந்தால் அவங்களே வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு நபர் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் கூட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க. உரிமையில்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் என்றைக்குமே நமக்கு நிரந்தரம் இல்லை. இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். உரிமை இல்லாத இடத்துல போய் எதையுமே எதிர்பார்த்து நின்னது முதல்ல நம்ம தவறு. ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான இல்லை அப்படின்னா அந்த உறவுகிட்ட வந்து ஒட்டி இருக்கிறத விட ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். இங்கே எந்த உறவாக இருந்தாலும் அது கண்ணாடி போல் இருக்கணுங்க, இல்லைன்னா நிழல் போல் இருக்கணும். கண்ணாடி வந்து பொய் சொல்லாது, நிழல் வந்து நம்ம விட்டு பிரிஞ்சு போகவே போகாது. இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்லி எதுவுமே இருக்காதுங்க. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் வந்து கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக மட்டும்தான் அனுபவித்து வாழணும் அப்படின்னா அங்கே வாழவும் முடியாது. இது உலகத்துக்குடைய இயல்பான நிதி. இதை அறிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம வாழ பழகிக்கிட்டோன்னு அர்த்தம். இங்கே பணம் இல்லாத நல்லவனும் படை இல்லாத மன்னவனும் ஒன்று தாங்க. எறும்பு மட்டும் இல்லைங்க, ஒரு துரும்பு கூட திரும்பி பார்க்காது. நம்மகிட்ட பணம் சுத்தமாக இல்லை, ஆனால் நான் நல்லவனாக இருக்கிறேன் அப்படின்னா ஒருத்தங்க வர நம்மளை திரும்பியே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே பணத்துக்கு கொடுக்குற மதிப்பு மரியாதை குணங்களுக்கு கொடுக்கறது இல்லை இன்றைய உலகம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா பணத்துக்கு அருமை தெரியாமல் வீணாக செலவழிச்சிட்டு இருப்பாங்க. இது என்னென்னா சில நேரம்தான் நம்மளுக்கு அந்த வலிகள் தெரியும். சில்லறை கூட இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த வீணாக நம்ம செலவழிச்சோம்ல அந்த பணத்துக்கு அருமையே தெரிய வரும். நாம் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி கற்றுத்தரக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஏன் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுத்தரக்கு நமக்கு வாழ்க்கை மட்டும்தாங்க இருக்குது. இங்கே உண்மையான சொத்துன்னா என்ன தெரியுமா? நோய் இல்லாத உடலும் வேதனை இல்லாத மனுஷ மனசும் தாங்க உண்மையான சொத்து அப்படின்னே சொல்லலாம். யாராவது ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட வந்து நான் இல்லாமல் இருந்தாதான் எனக்கு அருமை உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க மனசு ரொம்ப வலியில் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம அவங்க கூட இருக்கப்போ நமக்கு புரியாது அவங்களோட அன்பு. அவங்க நம்மளை விட்டுட்டு போன பிறகு தான் நம்மளுக்கு அவங்களுடைய அன்பு புரிய வரும். அதே போல தான் உங்ககிட்ட ஒருத்தங்க நீங்கள் அன்பாக இருந்து உங்ககிட்ட பேச மனம் இல்லை அப்படின்னு சொல்லி போகிறாங்கன்னா விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் இப்போ அவங்கக்கிட்ட இருக்கும்போது அந்த அன்பு அவங்களுக்கு தெரியறதில்ல. ஆனால் நீங்கள் விட்டுட்டு போன பிறகு தான் உங்கள் அன்புகள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்.
அடுத்தவங்க செய்யக்கூடிய குற்றங்களை மன்னிக்கிற குணம் வந்து குற்றம் இல்லாத ஒரு நல்லவங்ககிட்ட மட்டும்தான் இருக்க முடியும். இங்கே உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் சின்ன விஸ் வித்தியாசம் தாங்க. உண்மையான அன்பு நம்மக்கிட்ட எப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கோம். ஆனால் பொய்யான அன்பு நம்மக்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை உருவாக்கிட்டு தான் இருக்கும். இங்கே பல பேர் வந்து வேஷம் போட்டு உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் இருக்கிறது மாதிரி நடிப்பாங்க. அப்படி நடிக்கிறவங்களுக்கு தான் இந்த உண்மையான பாசம் என்ன அப்படிங்கிறது தோற்று போயிடுது. ஆனால் அந்த மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிய மாட்டேங்குது, அது பாசம் இல்லை சரியான வேஷம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளுமே புரிய மாட்டேங்குது. அதே போல தான் இல்லாத வாழ்க்கைக்கு எல்லாத்தையும் வாங்கி இவன் இல்லாத போது அதை எவன் ஆழ்வான், அதற்கு எவன் ஏன் இவன் வாழும்போதே சாகிறான், வாழ்க்கையை வாழ மறுத்து பணக்காரன் என்ற பேருக்காக மட்டும். நம்மகிட்ட ஒன்று இல்லைனாலுமே எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குவிப்பாங்க. ஏன்னா அடுத்தவங்க பார்வைக்கு நம்ம வந்து பெரிய பணக்காரன், நம்ம வந்து நிறைய சாதிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க பார்த்து அவங்க வந்து இவங்கள ரொம்ப ரொம்ப பெரியவங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் வந்து அவங்ககிட்ட இல்லைனாலும் கடனையாவது வாங்கி அந்த ஏதாவது ஒரு இதை செய்கிறாங்க. இது தவறுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து அவங்கக்கிட்ட உழைப்புனால வந்ததில்லை, கடன் மூலமாக வந்தது. இது மன நிம்மதியை கெடுக்கும். அதே போல தான் ஒருத்தங்க வந்து உங்களை தேடலையா, அந்த இடத்துல தேடி தேடி போய் உறவாடாதீங்க. அப்படிப்பட்ட உறவு நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி முடிவெடுங்க. ஏதும் தேவையில்லை அப்படிப்பட்ட உறவு தேடி தேடி போய் நம்ம தேடி போய் பேசணும், அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. இப்படி தேடப்படாத இடத்துல நம்ம போய் தேடுறது வந்து தப்பு. இந்த உறவு தேவையில்லை, அதை விட நம்ம ஒதுங்கி போகிறது நல்லது. நல்லா நம்மக்கிட்ட அன்பாக இருந்துட்டு பழகிக்கிட்டு அவங்க நம்மக்கிட்ட தந்துட்டு போகக்கூடிய ஒரு பெரிய பரிசு என்ன தெரியுமா? வலியாக தான் இருக்கும். அது வந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நம்ம செல்றதுக்கு வழிவகுக்கும். அதனால ஐயோ எனக்கிட்ட பேசாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லி கலங்காமல் இவங்க வந்து தந்துட்டு போகிற அந்த வலி நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு நம்மளுக்கு ஆண்டவர் தந்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கை பயணத்தை கடத்து கடந்து போக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லதாகவே இருக்கும். கடவுள் உங்களை வந்து சிரமத்துக்குள்ளே எல்லைக்கே கொண்டு போனாலும் நீங்கள் வந்து அவங்கள நம்பணும். ஏன்னா இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரை கா அவரே நம்மளை காப்பாற்றுவார், இல்லைன்னா சிரமத்தை சமாளிக்க நமக்கு கற்று தருவார். யோசித்து பாருங்க. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆசிரியரோ பெற்றோரோ நமக்கு சொல்லி தரும்போது புரியாதது எல்லாமே நம்ம பட்டு பாதிப்பு அடைஞ்ச பிறகு தான் புரியும். படித்து கற்றுக்கொள்வதை விட பட்டு தெளிவதாங்க வாழ்க்கை.
இங்கே விதியும் சதியும் சேர்ந்து ஒரு நபரை வந்து வீழ்த்த நினைச்சாலும் அவங்க செய்த தர்மம் இருக்குல்ல, அனைத்தையும் அவரை சரியான நேரத்தில் வந்து காப்பாற்றும். சில டைம் வந்து நம்ம பேச வேண்டிய நேரத்தில் வந்து பேசுகிறணுங்க. இல்லைன்னா அவங்க போடுற பழி எல்லாமே நம்ம ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டோன்னு நினச்சிருவாங்க அமைதியாக இருந்தீங்கன்னா. நீங்கள் பிறரோட கண்ணுக்கு நம்ம மௌனமாக இருக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த மௌனத்தில் எத்தனை வலி இருக்குது, எத்தனை நம்ம உள்ளத்தில் மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னு சொன்னீங்களேன், அந்த இக்கட்டான சூழ்நிலையில் உதவாத எந்த உறவும் இறுதி மூச்சு இருக்கிறது வர தேவையே இல்லைங்க. அதில் வந்து நீங்கள் வைராக்கியம் இருக்கிறதுல தப்பே இல்லை. வாழ்க்கையில் நேர்மையோடு வாழ்வதில் தவறே இல்லை. ஆனால் அதே நேர்மையை பிறர்கிட்ட எதிர்பார்த்தது தான் பெரிய தவறாக போகுது சில டைம். நமக்குன்னு ஒரு தன்மானம், திமிர் எல்லாம் இருக்கணும். அதை எப்பவுமே எங்கேயும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு உறவு உங்ககிட்ட கொஞ்சம் கூட பேசக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு போச்சுன்னா, நீங்கள் அவங்கள போய் கெஞ்சினீங்கன்னா அங்கே என்ன இழக்கிறீங்கன்னா உங்கள் தன்மானத்தை இழக்கிறீங்க. அந்த தன்மானத்தை இழந்து தான் ஒரு உறவு உங்களுக்கு வேணுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தன்மானம் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியத்துவங்க. அந்த தன்மானத்தை இழந்து தான் ஒரு உறவு தேவைன்னா அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. உங்களை உண்மையாக நேசித்த உறவாக இருந்தால் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போகாது. இதை புரிஞ்சுக்குங்க. இங்கே கை நீட்டி கடன் வாங்கியவன் இருக்கான்ல, அவன் வந்து கடன் கொடுப்பவனால் எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாலும் பல நேரங்களில் வாயிருந்து அவனால் பேச முடியாத ஒரு ஊமையாக மாறி நிற்கிறான். நீங்கள் எதுக்காவது ஒன்றுக்கு முயற்சி செய்து அது வந்து தோல்வியில் இருந்துன்னா, உங்கள் முயற்சி தாண்டி ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுனா அது இறைவனுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளணுங்க. சில நேரங்களில் சில முடிவுகள் நம் புதிய வாழ்வின் தொடக்கமாகவே இருக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு சில டைம் வந்து புரியறதில்ல. அதனால நம்ம சில டைம் முயற்சி செய்தாலும் அது நடக்கலைன்னு சொல்லி கலங்காதீங்க. அது நமக்கு வாழ்க்கையில் இறைவனோட விருப்பம் எதுவோ அது நடக்கட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசை பக்குவப்படுத்திட்டு அதுலேருந்து கடந்து செல்லுங்க. வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கள மாற்றி அமைக்கவே முடியாது. ஆனால் உங்களை சுற்றி யார் இருக்க வேண்டும்ங்கிறத நீங்கள் மாற்றி அமைக்கலாம். உங்ககிட்ட ஒருத்தங்க இல்லாமல் இருந்தாலும், நீங்கள் தூரத்தில் இருந்தாலும் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு ஒருவரால் முடியும்னா அந்த நபர் வந்து உங்களுக்கு மனசில் பிடிச்ச நபரால் மட்டும்தான் உங்களை தூரத்தில் நீங்கள் இருந்தாலும் சிரிக்க வைக்க முடியும். ஒரு உறவு உங்களை விட்டுட்டு கடந்து போகுது, எனக்கு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா அவங்கள கம்பல் பண்ணாதீங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப அழகாக சிறப்பாக வாழ்ந்து காணிங்க. உண்மையான அன்பு வச்சுருந்த உறவாக கண் உறவுன்னா ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அவங்கள சுற்றி உங்களை கண்டிப்பாக தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.